அனைத்தும் ஈசன் செயல், அவன் அன்றி அணுவும் அசையாது, அனைத்தையும் அவன் ஆட்டுகின்றான், நீ ஆனந்தமாக அதை ரசித்துக் கொண்டிருந்தாலே போதும் என்பது போன்று ஒரு டிஸ்கஷன் பண்ணி முடிச்ச உடனே அப்போ பர்டிகுலரா என்ன சொன்னோம், நீ எதுவுமே பண்ணாத, you just leave it to God everything, உனக்காக இறைவன் உன்னை ஆட்டுவான், நீ ஆடிக்கொண்டிருந்தாலே போதுமடா என்று பூரண சரணாகதி நிலையில் இருந்து கொண்டு ஆனந்தமாக ஆடிக்கொண்டிரு. இதற்கு பெயர் சாட்சி பாவம். நீ சாட்சியாக இருந்து உன்னையே நீ பார்க்கலாம், ஏனென்றால் நீ செய்யும் வேலை உனக்கு கிடையாது, உன்னை அவன் ஆட்டுவான், நீ ஆனந்தமாக ரசிக்கலாம் என்று சொன்னீர்களே. பின் வள்ளுவன் ஏன் ஒரு குறளை கூறினான்? தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். நீங்க என்னடான்னா எஃபோர்ட்டே எடுக்காதீங்க, முயற்சியே பண்ணாதீங்க, அவன் ஆட்டுவான், நீங்க ஆனந்தமா ரசிங்க ரசிங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. பின் அவர் வள்ளுவரும் ஞானி தானேங்க, அவர் ஏங்க அப்படி சொன்னாரு என்ற ஒரு கேள்வியை வைத்தால் அதற்கு என்ன பதில் என்பதுதான் இன்னொரு நாள் நம்ம கேள்வியாக நேர்ந்து வச்சிருந்தோம். ஸோ அதுக்கு என்ன பதில் அப்படின்னா, அப்கோர்ஸ் பூபதினு அழகாக சொன்னாங்க. அதேதான் நான் சொன்ன அந்த பதில், லைக் சாட்சி பாவனையில இருந்து கொண்டு ஆனந்தமாக ரசிப்பது அப்படிங்கிறது எக்ஸ்ட்ராடினரி ஸ்டேட்டுக்கு போன ஒரு ஞான சாதகனின் நிலை, பூரண ஞானத்தின் நிலை, பூரண ஞானியின் நிலை. சரியா? அப்போ பூரண ஞானியின் நிலை என்னன்னு தெரிஞ்சாதான் சாதகனும் வந்து அதை நோக்கி போக முடியும். அப்புறம் பூரண ஞான நிலையே தெரிஞ்சுக்கலன்னா அப்புறம் வந்து இவன் எஃபோர்ட்லேயே வருஷம் பூரா வண்டி ஓட்டிட்டு இருப்பான்னா அது வேலைக்காகாது இல்லையா? So therefore we must know that also. In fact 17வது அத்தியாயத்தினுடைய குரு வந்தனத்தை நீங்கள் படிச்சு பாருங்க. இன்னைக்கு எங்கள் பாட்டில் அதுதான் போயிட்டு இருந்தது. ஸோ அதில் என்ன அழகாக சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால், நீ வந்து என்னதான் முட்டி மோதி ப்ராக்டிஸ் பண்ணினாலும் உன்னால என்னை அடைய முடியாது. குருவந்தனத்துல குருவை நீ அடையணும் அப்படின்னு சொன்னா நீ வந்து அவருக்கு ஸ்தோத்திரம் பண்றதுனாலேயோ, அவருக்கு பூஜை பண்றதுனாலேயோ, அவருக்கு சேவை பண்றதுனாலேயோ கூட, அவரை நினைத்து கொண்டு தியானம் பண்ணிட்டு இருக்கிறதுனாலேயோ கூட வந்தடைய முடியாது. அவரும் நானும் வேறு வேறு அல்ல என்று நீ பின்னி பிணைஞ்சிடணும்டா, அப்பதான்டா அவருடைய அனுகிரகத்தை நீ பெறுவ அப்படிங்கிற மாதிரி அழகா சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து அந்த ஹையஸ்ட் ஸ்டேட்டை எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக நீ சாட்சியா இருந்தா போதும், ஏன்னா அவர் பார்த்துப்பாரு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நீ இணைஞ்சிடு அப்படிங்கிறது. அப்ப இணையணும் அப்படின்னா நீ அவரை வேறையா பாக்குற வரைக்கும் இணைய முடியாது. ஏன்னா அவரை வந்து உயர்வா பார்த்துக்கிட்டு நீ வந்து சின்னவனா பார்த்து அழகா அதுலயே சொல்லியிருப்பாரு எல்லாமே. அப்படி பார்க்கலாம்னு நினைச்சா கடைசியில் அதுவே டேஞ்சரா போயிடுதே கண்ணா. கண்ணா உன்னை வந்து உசத்தியா வச்சுக்கிட்டு நான் ஒரு அல்பமா பார்த்து உனக்கு பூஜை பண்ணணும்னு ஆசையா இருக்கு, ஐயோ அப்படி பண்ணா அதுவே டேஞ்சரா போயிடுமோ, ஏன்னா நான் உன்னோட மிக்ஸ் ஆக முடியாதோ, ஏன்னா வேற வேற என்ன ஆயிடுதா. ஸோ வேற வேறன்ற ஃபீலிங் வந்துருச்சுன்னாலே அதுவே பெரிய தடையா போயிடுதே கண்ணா. நீயும் நானும் ஒண்ணுன்ற அந்த ஃபீலிங் அல்லவா, அந்த ஃபீலிங்கோட இல்லை நான் பூஜை பண்ணணும். அப்போ பூஜை கூட ஒன்னஸ் ஃபீலிங்கோட பண்ணாதானே எடுக்கணும்ன்ற அந்த குருவந்தனத்துல பேசியிருக்காரு அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது சாட்சி பாவனையை பத்தி அழகா வர்ணிக்கிறது வந்து புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபுல்லாகவே ஞானேஸ்வரன் நிறைய இடங்கள்ல தான் வருது, இருக்கணும். ஹையர் நாலேஜில் மட்டும்தான் அது வரும். பட் பிகினர்ஸ்க்கு என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, effort is an extremely important ஆயுதம். தெய்வத்தாளாகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தெய்வம் அப்படிங்கிறது என்ன செய்யும், உங்கள் கர்மாவிற்கேற்ற பலனை கொடுக்கும். அதுதான் தெய்வத்தினுடைய வேலை, சரியா? இப்போ இந்த ஜென்மத்துல உனக்கு மோட்சம் கிடையாது அப்படின்னு தெய்வம் முடிவு பண்ணியிருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நீங்க மட்டும் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த ஜென்மத்திலேயே நீங்க மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா உங்களுடைய பாவ புண்ணிய கணக்குகள் எப்படி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மூட்டையை சேர்த்து வச்சிருக்கீங்க. ஸோ தேர்ஃபோர் இவனை எல்லாத்தையும் கழிக்கிறதுக்கு இன்னும் பல ஜென்மம் ஆக மாட்டும் அப்படிங்கிறது தெய்வத்தினுடைய கணக்காக இருக்கலாம். இல்லை, தெய்வம் தானா கணக்கு போடுறது இல்லைங்க, நீங்க பண்ண கர்மாவை வச்சு தானேங்க அவன் கணக்கு போட்டு வச்சிருக்கான். எனிவே, ஞானம் என்ற அறிவாளினால், அதாவது உன்னுடைய ஜென்ம ஜென்மமாக சேர்த்து வைத்த அத்தனை பாப மூட்டைகளையும் ஒரே நொடியில புசுக்குன்னு சாம்பலாக்கிடலாம் ஞானம் வந்துடுச்சுன்னான்னு ஞானேஸ்வரர் சொல்லியிருக்கு, சரியா? இதுதாங்க அதுக்கு அர்த்தம். ஸோ நோ, பயப்படாத. ஏன்னா நீங்க சொல்றீங்களே இது ஜென்ம ஜென்மமா ஊறி போயிடுச்சுங்க, அதெல்லாம் அவ்வளோ ஈஸியா போகாதுங்க, கொஞ்சம் ஒரு 2-3 ஜென்மம் ஆகுங்க, மெதுவாக ப்ராக்டிஸ் பண்ணி போனாதாங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஓகே, ஆனா அஃப்கோர்ஸ் அது உண்மைதான். If you take and more and more effort, அந்த ஜென்மங்களை கழிச்சிடலாம். அட ஒன்றும் இல்லைப்பா, நீ சைக்கிள் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற, ஒன்றும் இல்லை, இந்த சரிகமா பார்த்தா நீ தானே கர்நாடிக் மியூசிக் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு வச்சுக்கோங்க. போன ஜென்மத்தில் அவன் பயங்கர எக்ஸ்பர்ட்டாக ஒரு பெரிய கந்தர்வனாக இருந்திருந்தான்னா அவன் வந்து சரிகமா பார்த்தா நீ தானே வாத்தியார் சொல்றதுக்கு முன்னாடி அவன் வாத்தியார் விட மேதாவியாக பாடி முடிச்சிருவான். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, he would have been practice well in this previous ஜென்மால அவன் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கான், உடனே வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அப்புறம் இன்னொருத்தன் கூடவே போகிறான், அவனுக்கு பாவம் போன ஜென்மத்தில் கர்நாடிக்னா என்னன்னே தெரியாது, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சன்னு இழுக்கிறான். அப்போ இவன் இழுக்கிறான்னா இவன் வந்து வந்து ப்ராக்டிஸ் பண்ணி இது வந்து இவனுக்கு சப்கான்ஷியஸுக்கு போயிட்டு இது வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக் எஃபோர்ட்லெஸ் ஆக்ஷனாக மாறுறதுக்கு எத்தனை ஜென்மம் ஆகுமோ அப்படின்னு எல்லாம் நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. இன்ஸ்டன்ட்ல இவன் ப்ராசஸ் பண்ணான் இல்லையா, அவனை மாதிரியே இவனாலையும் முடியும். இவனுக்கு என்ன, இவன் வந்து ஒரு நாளைக்கு ஹாஃப் அன் ஹவர் ப்ராக்டிஸ் பண்ணி அச்சீவ் பண்ண முடிஞ்சதை இவன் வந்து 10 ஹவர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும், இல்லை 15 ஹவர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும், இல்லை 24 ஹவர்ஸ் கூட ப்ராக்டிஸ் பண்ணி யார் வேணாம்னா. The more you take an effort and the more you feel it, automatically you can achieve.
You can achieve in this very birth itself அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்காகவே கொடுக்கப்பட்ட ஒரு ஸ்லோகமாக நான் அதை காண்கின்றேன், குரலாக காண்கின்றேன். So the effort you need is an extremely important. சரி, ஓகே, என்னடா நேற்று சொன்னதுக்கு என்னதுக்கு பேசுறது சம்மந்தமே இல்லாம இருக்கு, நீ தான் எஃபோர்ட்டே எடுக்காம சும்மா இரு சும்மா இரு சும்மா இருன்னு சொல்லிட்டு இருந்த, இப்போ வந்துக்கிட்டு எஃபோர்ட் எடு எஃபோர்ட் எடு என்னதான்டா பேசுற அப்படின்னு நீங்க பேசுறது என் காது கேட்கறதுனால அந்த கேள்விக்கு வந்துடுறேன் இப்போ. சரியா? நேற்று நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நம்ம இப்போ ஞானேஸ்வரியில வேற ரொம்ப சூப்பராக இதை தான் படிச்சுட்டு இருக்கோம். குணாதீதன், சாரி, குணங்களுக்கு அப்பாற்பட்டவன் குணாதீதன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அப்போ அதுல ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, தாமச குணத்திலிருந்து ராஜச குணத்துக்கு வரணும்னும், ராஜச குணத்திலிருந்து சாத்வீக குணத்துக்கு வரணும்னும், சாத்வீக குணத்திலிருந்து குணாதீத நிலையை நீ அடையணும் அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டார். சரியா? Which means that குணாதீத ஸ்டேட்டை பத்தி நாம பேசணும். இது சாட்சி பாவனையில் இருந்து கொண்டு அழகாக அவன் இயக்க நீ ஆனந்தமாக ரசித்துக் கொண்டிரடா, இது குணாதீத ஸ்டேட். ஏன்னா குணங்களே நீ அல்லன்னு ஒதுங்கி போயிடுவ. இப்போ உனக்கு ஃபுல்லா இந்த பாடியே நீ இல்லை, அப்புறம் என்ன நீ என்ன இந்த பாடி இயக்குறது? So you are totally aloof from your body and the gunas and the mind and everything else. In fact இன்னைக்கு நம்ம படிக்கும்போது என்ன பார்த்தோம் அப்படின்னா, even without your awareness your body will automatically work it out அப்படின்னு சொன்னார். சரியா? அப்ப அந்த அளவுக்கு அங்கே இறைவன் இயக்குகின்றான்னு சொல்லிட்டு நீ கண்டுக்கோ கண்டுக்காம போ, என்ன வேணா போ, அது ஆட்டோமேட்டிக்கா ஓடட்டும் அப்படிங்கிற ரேஞ்சில் பேசுனது எங்க அப்படின்னா, குணாதீத ஸ்திதியிலிருந்து நாம பேசப்பட்ட வார்த்தை வந்தது. சரி, அப்ப இந்த குறள் எங்க சொல்லுது அப்படின்னா, நீ சாத்வீக குணத்தை அடைந்து அந்த சாத்வீகத்திலிருந்தும் குணாதீத ஸ்திதியை அடைவதற்கு செய்ய வேண்டிய முயற்சிகளை பற்றியத்தான் இங்கே அந்த வள்ளுவன் கூறிய குறள் எடுத்து காட்டுவதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அனைத்தையும் அவன் செய்கின்றான், வாஸ்தவம் தான். ஆனா தமஸ்ல இருக்கணுமா ரஜஸ்ல போகணும் அப்படின்ற அந்த தமஸ்ல இருந்து ரஜஸுக்கு போகணுன்ற ஆசை நீ தான் பண்ணணும். அதுக்கு நீ தான் முயற்சி பண்ணணும், நீ தான் திங்க் பண்ணணும். தமஸ்ல படுற அவஸ்தையை நீ தான் உணரணும். கொஞ்சமாவது ரஜஸுக்கு போவோம்னு நீ தான் நினைக்கணும். ரஜஸுக்கு போனதுக்கு அப்புறமா இதுவும் வேஸ்ட்டு, நான் சாத்விக்கு போகணும் அப்படின்னு நீ தான் நினைக்கணும். ஸோ பை this, அந்த ஜென்ம ஜென்மமாக உன்னை பிடித்து வைத்திருக்கின்ற அந்த சோம்பேறித்தனத்தையும் அழுக்கு மூட்டைகளையும் எல்லாம் மோகத்தையும் எல்லாம் களைந்து எரிந்து துடைத்து விட்டு ராஜசுக்கு வந்து சாத்வீகத்துக்கு வந்து சாத்வீகமும் எனக்கு அவசியமில்லை என்று அவனிடத்தில் உன்னை நீ ஒப்படைக்கிறாய் அல்லவா, அது வரைக்கும் you need to take an effort. அதை குறிக்கின்றார் இந்த வள்ளுவரின் குரல் என்று நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக இங்கே எந்த தவறும் இல்லை என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஜீவனின் சுதந்திரம் just to think what he wanted to live அப்படின்னு சொல்லியிருந்தார். அவனை எதுவா இருக்கணும்னு ஆசைப்படுறதோட அவனுக்கு அவன் வேற எந்த எஃபோர்ட்டுமே கிடையாது. ஆனா அதுக்கு எஃபோர்ட் எடுக்க வேண்டியது இருக்கு. தமஸ்லேருந்து ரஜஸ்க்கு போறதுக்கும் ரஜஸ்லேருந்து சாத்விக் போறதுக்கும் எஃபோர்ட் எடுக்க வேண்டியது இருக்கு. அந்த எஃபோர்ட் ஜீவன் தான் எடுத்தாகணும். இவன் ரஜஸா இருக்க விரும்பினா ஈஸ்வரன் ரஜஸா மாத்திடுவான். சாத்விகா இருக்கிறதுனா ஈஸ்வரன் சாத்விகா இவனை ஆட்டுவான். குணாதீத ஸ்திதியை விரும்பினேன்னா ஈஸ்வரனே ஆட்டிப்பான். இவன் பாட்டுக்கு என்ஜாய் பண்ணிட்டு போக வேண்டியதான்.
Of course the Iswara is always guiding you in a guiding பிரின்சிபலாக இருந்து கொண்டு உனக்கு உதவி செய்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் உன் விருப்பப்படி அல்லவோ அவன் இயக்குகின்றான். உன் விருப்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நீதான் உன் வாழ்க்கையில் பட்ட அடிகளை சிந்தித்து சிந்தித்து உன்னை மெருகேற்றி மெருகேற்றி அடுத்தடுத்த நிலைக்கு நீ ஆசைப்படுதல் என்ற அந்த ஒரு விஷயத்திற்கு எப்போது அவசியப்படுகிறது என்பதாக இந்த குறளை நான் புரிந்து கொள்கின்றேன்.